தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் நடிகர் விஷால் வெற்றி பெற்றதிலிருந்து பல அதிரடி முடிவுகளை எடுத்து வருகிறார். அந்த வகையில் சினிமா டிவி என்கிற தொலைக்காட்சியை தயாரிப்பாளர்கள் சார்பாக ஆரம்பிக்க உள்ளார்களாம். இனி வரும் காலங்களில் அனைத்து படங்களின் பாடல்களுக்கான சேட்டிலைட் உரிமை போன்ற அனைத்தும் சினிமா டிவியை தவிர மற்ற தொலைக்காட்சிகளுக்கு வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்துள்ளனர். இந்த தொலைக்காட்சிக்கு துணை சேனலாக சினிமா மியூசிக் சேனல் ஆரம்பிக்கப்படும் என்றும் இதில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாடல்கள் ஒளிபரப்ப உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சினிமா நிகழ்ச்சிகளை ஒளிபரப்ப ஒரு சேனல் உருவாக்கப்பட உள்ளதாகவும் மற்ற எந்த ஒரு தொலைக்காட்சிக்கும் சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்களை ஒளிபரப்ப அனுமதி அளிக்கப்படாது என்றும் கூறப்படுகிறது. திரைத்துறையை சார்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் சினிமா டிவியில் மட்டுமே ஒளிபரப்பும் நோக்கத்தில் தீர்மானமாக உள்ளதாகவும் தீபாவளி, பொங்கல் போன்ற விழாக்களில் நடிகர் நடிகைகளின் பேட்டிகளும் இந்த தொலைக்காட்சியில் மட்டுமே ஒளிபரப்பப்படும் என்றும் அதிரடியாக அறிவித்துள்ளது மற்ற தனியார் தொலைக்காட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineCips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.